பண்டாரவளை பொதுச்சந்தை பகுதியில் நடைபாதை வியாபாரிகளிடம் முறையற்ற விதத்தில் பிறிதொரு நபரால் பணம் அறவிடப்படுகின்றமை குறித்து இன்று சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ குறித்த பகுதிக்கு இன்று சென்ற போதே இந்த முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது.
பண்டாரவளை பொதுச்சந்தை பகுதியில் நடைபாதை வியாபாரிகளிடம் பொதுச்சபை கட்டட தொகுதியில் குத்தகைக்கு கடை வாங்கிய ஒருவர் முறையற்ற விதத்தில் பணம் அறவிடுவதாக முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டுக்கமைய பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி குறித்த பகுதிக்கு இன்று முற்பகல் சென்றுள்ளார். இதன்போது இரு தரப்பினரிடமும் பாராளுமன்ற உறுப்பினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். மாநகர சபைக்கு தாம் உரிய முறையில் வரி பணம் செலுத்துவதாகவும், எனினும் குறித்த நபர் 100 ரூபாய் தொடக்கம் 400 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் வரை தங்களிடம் முறையற்ற விதத்தில் பணம் அறவிடுவதாகவும் நடைபாதை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
මේ අහිංසක මිනිස්සු මංකොල්ල ගන්න එපා. එයාට පගාව දෙනවා නම් තමුන්ගේ සල්ලි පගාව දෙනවා. අහිංසක මිනිස්සු පගාව
எனினும் இந்த குற்றச்சாட்டை குறித்த நபர் முற்றாக மறுத்துள்ளார். இந்த விடயம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
සභාව විසින් තමයි ගාස්තු අය කරන්න ඕනේ. මම ඒකත් අද වෙළඳු දැනුවත් කරා.
மாநகர சபையூடாக தான் பணம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்பில் வியாபாரிகளுக்கு நான் எடுத்துக் கூறியுள்ளேன். மிரட்டல்கள் விடுத்து பணம் பெற்றுக்கொண்டமை தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளேன். ஊவா மாகாண முதலமைச்சர் தான் இவர்களை பணம் பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவித்துள்ளார். மாநகர ஆளுநருக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். ஏற்கனவே இருந்த மாநகர ஆளுநருக்கு மிரட்டல் விடுத்து விரட்டியிருந்தார்கள். ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் வரி பணம் செலுத்த வேண்டும்.
එතුමාවත් මෙහෙන් එලවන්න කටයුතු කරා. හිටපු කොමසාරිස් තර්ජනය කළා. එතුමා එලවුවා. ඒ නිසා.
ஊவா மாகாண முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க தியத்தலாவை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வின் போது இவ்வாறு பதில் வழங்கியுள்ளார்.
දන්නවා චමින්ද විජේසිරි
சமிந்த விஜயசிறிக்கு வாக்களித்த பதுளை மக்களின் பிரச்சினை தொடர்பில் பாராளுமன்றத்தில் எதுவும் பேசுவதில்லை என நாட்டில் உள்ள அனைவருக்கும் தெரியும். இது நகரசபைக்குட்பட்ட விடயம். வரிப்பணம் சேகரிப்பவருக்கும் எனக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. வரிப்பணம் சேகரிப்பவருக்கு விலை மனு வழங்கியுள்ளது யார் என்று எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த வகையில் வரிப்பணம் சேகரிக்கும் நபர் பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்தவர். சமிந்த விஜயசிறியின் வீட்டிற்கு அருகில் வசிப்பவர் தான் இவர்.
පල්ලෙහා ගෙදර කෙනෙක් මෙයා.